ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நாம் நம்மளுடைய சேனலில் என்ன மாதிரியான விஷயங்கள் எல்லாம் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராசி சக்கரத்தில் நான்காவது ராசி அப்படின்னு சொல்லக்கூடிய கடக ராசி நேயர்கள் அனைவருக்கும் பதினெட்டாம் தேதி, அதாவது பிப்ரவரி பதினெட்டாம் தேதி கிரகங்களுடைய மாற்றம் நடைபெறுது. இதனால் உங்கள் வாழ்க்கையில் என்ன விதமான நற்பலன்கள் கிடைக்க போகுது, என்னென்ன விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையில் நடக்க போகுது, அது மட்டும் இல்லாமல் கெட்ட விஷயம் நடக்கிற மாதிரி இருந்தால் அதில் இருந்து தப்பிக்க என்ன மாதிரி விஷயங்களை பரிகாரமாக பண்ணணும் அப்படிங்கிறத பற்றியும் தாங்க நம்ம இன்றைக்கி இந்த வீடியோ பதிவின் மூலியமாக தெளிவாக பார்க்க போகிறோம். இந்த பதிவில் சொல்லப்படக்கூடிய அனைத்து விதமான தகவலுமே உங்களுக்கு பயன் தரக்கூடிய விஷயங்களாக தான் இருக்கக்கூடுங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு குரு பகவானை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ் மனதில் நிறைவேறாத விஷயங்கள் ஏதாவது இருந்தால் அதை வேண்டுதலாக நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் குரு பகவானுக்கு போற்றி, குரு பகவானுக்கு போற்றி, குரு பகவானுக்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் மூன்று முறை பதிவு பண்ணுங்க. நீங்கள் இந்த சமயம் அந்த கடவுளை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும்போது கண்டிப்பாக நீங்கள் என்ன விஷயம்லாம் நடக்கணும்னு சொல்லி வேண்டுதலாக நினைச்சிங்களோ அந்த விஷயங்கள் அனைத்துமே நிச்சயமாக அவர் நடத்தி கொடுப்பாருங்க. ஸோ நம்பிக்கையோடு அந்த ஒரு விஷயத்த பண்ணி பாருங்க. மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்கள் அனைத்தையும் பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டா நம்மளுடைய Murugan astro சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்களிடம் வந்து சேரும். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். கடக ராசியில் மொத்தம் மூன்று நட்சத்திரம் இருக்குது. அதெல்லாம் என்னன்னு பார்த்தீங்கன்னா புனர்பூசம் நான்காம் பாதம், பூசம், ஆயில்யம் என மூன்று நட்சத்திரம் இருக்குது. கிரகநிலையை பொறுத்த வரைக்கும் தைரிய வீரிய ஸ்தானத்தில் கேது, களத்திர ஸ்தானத்தில் சூரியன், புதன், சந்திரன், அஷ்டமஸ்தானத்தில் சனி, பாக்கியஸ்தானத்தில் ராகு, சுக்கிரன், லாபஸ்தானத்தில் குரு, அயன சைன போகஸ்தானத்தில் செவ்வாய் என கிரக நிலைகள் வலம் வருது. மேலும் இதனால் இந்த காலகட்டம் உங்களுக்கு எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா சுப செலவுகள் ஏற்படும். புதிய காரியங்களில் ஈடுபடும் போது யோசித்து செய்வது நல்லது. மன அமைதி பாதிக்கும்படியான சூழ்நிலைகள் ஏற்பட்டு அதற்கு பின்னர் சரியாகும். நண்பர்களிடம் கவனமாக பேசி பழகுவது நல்லது. வீடு கட்டுவதற்கான தடைகள் அகலும். தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருப்பவங்க அதிகமாக லாபம் பெறுவார்கள். வாடிக்கையாளர்கள் எண்ணிக்கை அப்படிங்கிறது அதிகரிக்கும். மேலும் உத்தியோகத்தில் இருப்பவங்க உயர் அதிகாரிகளை அனுசரித்து செல்வது நல்லது. அலுவலக வேலைகளால் அலைச்சல் உண்டாகும். சக ஊழியர்களிடம் அலுவலக தொடர்பான ரகசியங்களை கூறுவதை தவிர்த்து கொள்வது ரொம்ப நல்லது. குடும்பத்தில் இருப்பவர்களின் செய்கைகள் டென்ஷனை ஏற்படுத்துவதாக இருக்கக்கூடும். மேலும் அனுசரித்து செல்வது அதை விட ரொம்ப நல்ல விஷயமா பார்க்கப்படுது. மேலும் பெண்களுக்கு புதிய செயல்களில் யோசித்து செய்வது நல்லது. அதே போல் கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு சக கலைஞர்களிடம் திடீர் கருத்து வேற்றுமைகள் ஏற்பட்டு அதற்கு பின்னர் சரியாகிவிடும். மேலும் அரசியல் துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா எதிர்ப்புகள் குறையும். மாணவர்களுக்கு பெரியோர்களை அனுசரித்து செல்வது நல்லது. கூடுதல் கவனத்தோடு பாடங்கள் படிப்பது நல்ல மதிப்பெண்ணை பெற உதவிகரமாக உங்களுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க.
மேலும் நீங்கள் இந்த காலகட்டத்தில் என்ன மாதிரி விஷயங்களை பரிகாரமாக செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, பிரத்யங்கரா தேவியை அர்ச்சனை செய்து வணங்கி வர எல்லா கஷ்டமும் நீங்கும், எதிர்ப்புகள் அனைத்தும் விலகும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பண வரவு அப்படிங்கிறது ஓரளவு திருப்தி தரக்கூடிய வகையில் கண்டிப்பாக இருக்கும். வீண் செலவுகள் எதுவுமே ஏற்படுவதற்கு இடம் இல்லை. விலகி சென்ற உறவினர்கள் உங்களை புரிந்து கொண்டு உறவு கொண்டாட வருவாங்க. இதனால் நீங்கள் இந்த காலகட்டத்தில் ரொம்பவே சந்தோஷகரமாக காணப்படுவீங்க. அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் திருமண முயற்சிகளில் சாதகமான பலன் கிடைக்கும். வழக்குகளில் முன்னேற்றம் எதுவும் ஏற்படுவதற்கு இல்லை. மேலும் கண்களில் சிறிய அளவு பிரச்சனை ஏற்படக்கூடும். அதே போல் அலுவலகத்தில் வேலை சுமை அதிகரிக்கும். இன்னும் சிலருக்கு விரும்பத்தகாத இடமாற்றங்கள் ஏற்படக்கூடும். அதிகாரிகளிடம் பக்குவமாக நடந்து கொள்ளுங்க. வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் சுமாராக தான் இருக்கும். பற்று வரவில் பிரச்சனை எதுவும் இருக்காது. சரக்கு கொள்முதலாக தொலைதூர பயணங்கள் செல்ல நேரிடும். குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு மகிழ்ச்சியான காலகட்டமாக கண்டிப்பாக இந்த காலகட்டம் அமைய போகுது. வேலைக்கு செல்லும் பெண்மணிகளுக்கு அலுவலகத்தில் கூடுதல் பொறுப்புகள் கிடைக்கும். மேலும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் மூன்று ஆறு, அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் மூன்று ஐந்து. வழிபட வேண்டிய தெய்வம் நடராஜ பெருமான் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் வளர்ச்சிகளை சீராக அள்ளி தருகின்ற சந்திர பகவானை ராசி அதிபதியாக பெற்றிருக்கக்கூடிய ராசி என்பர்கள் தான் கடகராசி என்பர்கள். மேலும் சூரிய பகவான் இந்த காலகட்டத்தில் உங்கள் ராசிக்கு ஏழு மற்றும் எட்டாம் இடத்துல அமர்றார். இதனால் அவர் என்ன மாதிரியான நற்பலன்களை உங்களுக்கு கொடுப்பாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அரசாங்கம் வகையில் எதிர்பார்த்த விஷயங்கள் அனைத்தும் நடக்கும். அது மட்டும் இல்லாமல் குடும்பத்தின் மகிழ்ச்சிக்காக புதிய திட்டங்களை தீட்டுவீங்க. சந்திர பகவானுடைய சஞ்சாரம் கூட சாதகமான பலன்களை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். மேலும் பங்கு சந்தை வியாபாரத்தில் பயம் இல்லாமல் இருங்களாம். செவ்வாய் பகவான் இந்த காலகட்டத்தில் உங்கள் ராசிக்கு பன்னிரெண்டாவது இடத்துல அமரப்போறாரு. இதனால் மணல் வியாபாரிகள் மன நிறைவான வருமானத்தை பெறுவாங்க. பொதுப்பணித்துறை வேலைகளில் உங்களுக்கு புதிய பொறுப்புகளை கொண்டு வரும். மேலும் புதன் பகவான் இந்த காலகட்டத்தில் உங்கள் ராசிக்கு எட்டு மற்றும் ஒன்பது ஆகிய இடங்களுக்கு அமர்றாரு. இதனால் உங்களுக்கு என்ன விதமான மாற்றத்தை அவர் ஏற்படுத்தி கொடுப்பாருன்னு பார்த்தீங்கன்னா, வியாபாரம் சம்பந்தப்பட்ட முக்கியமான முடிவுகளை நன்கு ஆராய்ந்து செயல்படுத்துவது நல்லது. மேலும் குரு பகவான் இந்த காலகட்டத்தில் உங்கள் ராசிக்கு பதினோராவது இடத்துல அமர்றாரு. இதனால் சாமர்த்தியமாக பேசி நடக்காத திருமணத்தை நடத்தி வைப்பீங்க. ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் நல்ல லாபத்தை கொடுக்கும். மேலும் சுக்கிர பகவான் இந்த காலகட்டத்தில் உங்கள் ராசிக்கு ஒன்பதாவது இடத்துல அமர்றாரு. இதனால் குடும்பத்தில் குழப்பங்கள் இருந்தாலுமே தானாகவே சரியாகிவிடும். மேலும் ஏருக்கு மாறாக நடந்த பெண் பிள்ளைகள் நீங்கள் சொல்வதை கேட்டு நடப்பாங்க. அதே போல் சனி பகவான் இந்த காலகட்டத்தில் உங்கள் ராசிக்கு எட்டாவது இடத்துல அமர்றாரு. இதனால் வாகனங்களில் செல்லும் போது கவனமாயிருங்க. அறிமுகம் இல்லாத நபர்களுக்கு லிஃப்ட் கொடுக்காதீங்க. மேலும் ராகு பகவான் இந்த காலகட்டத்தில் உங்கள் ராசிக்கு ஒன்பதாவது இடத்துல அமர்றாரு. இதனால் தொழில்துறையில் வேகமான முன்னேற்றம் பார்ப்பீங்க. தடங்கல்கள் இல்லாமல் தனவரவு இருக்கும். மேலும் கேது பகவான் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு மூன்றாவது வீட்டில் அமர்றாரு. இதனால் குடும்பத்தோடு உல்லாச பயணம் மேற்கொள்வீங்க. இதனால் ரொம்பவே மன மகிழ்ச்சியோடு இருப்பீங்க. மேலும் ஆடம்பரமான விருந்து நிகழ்ச்சிகளை கலந்து கொள்வீங்க அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அதே போல் கடகராசியில் இருக்கக்கூடிய புனர்பூசம் நான்காம் பாத நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, புதிய முயற்சிகள் மற்றும் முதலீடுகளை தவிர்ப்பது நல்லது. மருத்துவர்கள், விஞ்ஞானிகள் புதிய சாதனை புரிந்து மற்றவர்களின் பாராட்டை பெறுவாங்க. பெண்களுடனான வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. இன்னும் சிலருக்கு மன சஞ்சலங்களும் அலைச்சல்களும் ஏற்படும். வீண் செலவுகள் அதிகரிக்கும். பின்வரும் நாட்களில் புதிய முயற்சிகளாலும் தனவரவு அதிகரிக்க சிறிது தாமதப்படலாம். அதே நேரங்களில் தங்களுடைய சேமிப்பே கை கொடுக்கும். கேளிக்கைகளில் ஈடுபடுதல், இனிய பயணங்கள் போவதல் என எல்லாமே கவனமாக இருங்க. வியாபாரிகளுக்கு வியாபாரம் ஏற்ற இறக்கமாகவே இருக்கும். இன்னும் சிலருக்கு நோய் நொடிகள் ஏற்பட வாய்ப்பு இருப்பதால் எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. அது மட்டும் இல்லாமல் அதிகாரிகளின் சந்திப்பு அனுகூலமாக கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் பூசம் நட்சத்திர நண்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, வீட்டிலேயே இருப்பதால் மீடியாக்களில் சாதுக்கள் தரிசனம் மற்றும் புண்ணிய கதைகள் கேட்டல் என பொழுது பக் பக்கத்தில் நீங்கள் ஈடுபடுவீங்க. மேலும் வாழ்க்கையில் நீங்கள் எதிர்பார்த்தபடி முன்னேற்றங்களும் சுக அனுபவங்களும் மாறுபட்ட நிலையிலேயே இருக்கும். நினைத்தது எதுவும் நடக்காது. மருத்துவர்கள், செவிலியர்கள் தங்களின் உழைப்பு கௌரவத்தையும் புகழையும் அடைவாங்க. பொறாமை காரணமாக நண்பர்களே பகைவர்களாவாங்க. பிரயாணங்கள் மூலமாக புதிய முயற்சிகளில் இறங்கி தொழில் முன்னேற்றத்திற்கான விஷயங்களை முயற்சி எடுப்பீங்க. கலைஞர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். சிலர் இடம் விட்டு இடம் மாறி வேறு இடத்துல வாழ நேரிடும். எதிர்பார்ப்புகளுக்கு மேல் தாராளமான பணவரவு இருக்கும் என்று சொல்வதற்கிடல. இன்னும் சிலருக்கு வியாபார போட்டிகளால் வீண் மனசு தாபங்கள் ஏற்படக்கூடும். மேலும் ஆயிலியம் நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, பணம் சம்பாதிப்பதில் எப்பொழுதுமே இல்லாத அளவுக்கு சிரமங்கள் ஏற்படும். சுறுசுறுப்பாக பணிபுரிந்தாலுமே முன்னேற்றத்தில் முட்டுக்கட்டைகள் அதிகரிக்கும். இலக்கை எட்டுவது எட்டாக்கனியாக இருக்கும். புத்திரர்கள் சொன்னபடி கேட்காமல் தொல்லை கொடுப்பாங்க. அரசியல் துறையில் இருக்க இருப்பவங்களுக்கு மக்களுக்கும் சேவை செய்யும் பாக்கியம் ஏற்படும். கௌரவ பட்டங்கள், பதவிகள் ஆகியவை கிடைக்கும். காவல்துறை மற்றும் இராணுவ பணியாட்கள் பல சாகசங்களை நிகழ்த்துவாங்க. குடும்பத்தில் வீண் வாக்குவாதங்களை தவிர்த்தால் மன கசப்புகளை தவிர்க்கலாம். பணிபுரியும் இடத்துல அதிகாரிகளிடம் அனுசரித்து சென்றால் முன்னேற்றங்களை எதிர்பார்க்கலாம். இன்னும் சிலருக்கு தொழில் முன்னேற்றம் என்ப என்பதில் இலவு காத்த கிளி போன்ற நிலையே நிலவக்கூடும் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ பதிவுகளில் நாம் கடகராசி என்பர்கள் அனைவருக்குமே பிப்ரவரி பதினெட்டாம் தேதி கிரகங்களுடைய அமைப்பு மாறுது. இதனால் உங்கள் வாழ்க்கையில் சில பல விஷயம்லாம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த விஷயங்கள்லாம் என்ன, மேலும் நீங்கள் என்ன விஷயங்களை பரிகாரமாக செய்யணும், என்னென்ன விஷயங்கள் முக்கியமாக செய்யணும் செய்யக்கூடாது என்பதை பற்றி தெளிவாகவும் விரிவாகவும் இந்த பதிவில் நம்ம பார்த்துருப்போம். இந்த பதிவில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய அனைத்து விதமான தகவலுமே உங்களுக்கு பயன் தரக்கூடிய விஷயங்களாக தான் அமைஞ்சிருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு குரு பகவானை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் குரு பகவானுக்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் மூன்று முறை பதிவு பண்ணுங்கள். மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்கள் அனைத்தையும் நீங்கள் உடனடியாக பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டா நம்மளுடைய Murugan astro சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்களிடம் வந்து சேரும். நன்றி.